அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பாவக்காயில் ஒரு பக்கோடா பண்ணலாம் வாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம எப்பயும் அந்த வெங்காயம் போட்டு வதக்குவோம், காரக்குழம்பு வைப்போம், சாம்பார் வைப்போம். இன்றைக்கி ஒரு பக்கோடா ரெசிபி பார்க்கலாம். நான் ரெண்டு பெரிய பாவக்காவை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பாவக்காய் தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு, இந்த இடியாப்பத்துக்கு வச்சுருப்போம் இல்லையா அந்த மாவு, ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாதி போதும். நம்ம கூட கொஞ்சம் தயிரும் சேர்க்க போகிறோம். இதை போட்டுக்கோங்க. இது வந்து தயிர். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் போடுறேன். கலந்துட்டு வேணும்னா நம்ம தயிர் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வறண்டா மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி போடக்கூடாது, அதுக்கு பதில் தயிரே போட்டுக்கணும். தயிர் எடுத்துருக்கோம் வச்சுருக்குறோம் இல்லையா, ரெண்டு ஸ்பூன் தான் முதல்ல போட்டோம். இப்போ எல்லா தயிரும் நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், ரெண்டு முதல்ல போட்டேன், இப்போ ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. நான் தயிர் கொஞ்சம் கூட ஆனாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும், கசப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான ஒரு பக்கோடா ரெடி ஆகிடும். இந்த பக்கோடாவுக்கு வந்து நான் ஆரம்பத்தில் தம்ப்நெயிலில் பார்த்தீங்கல்ல, வெங்காயம் எலுமிச்சம்பழம்லாம் போட்டிருக்கேன்ல, அது வந்து நீங்கள் அந்த வெங்காயத்தோடையும் அந்த எலுமிச்சம்பழத்தோடையும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு குட்டி குட்டியாக வெங்காயத்தை அதில் நல்லா நறுக்கி போட்டு மேலே எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாவக்காய் செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இந்த பக்கோடா ரொம்ப இதில் வந்து கடலை மாவு நான் சேர்க்கலை, கடலை மாவு சேர்க்க வேண்டாம், அத்தோடையே போதும். இந்த அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு அதோடையே போதும். கடலை மாவு சேர்க்கவே சேர்க்காதீங்க. கடலை மாவு சேர்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஒரு மாதிரி நமத்தா மாதிரி ஆயிரும். இப்படி சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே தெரியாது. நீங்கள் இது பாவக்கான்னு சொன்னால் கூட சொன்னால் தான் தெரியும் இது பாவக்கான்னு, இல்லாட்டி அது பாவக்கான்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு அதில் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெயில் போட்டு எல்லாம் பொரிச்சாச்சு. பொரிச்சு எடுத்ததை காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ நல்ல அருமையான கலரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பக்கடா. பக்கடான்னா இதுதான் பக்கடா. இந்த மழைக்கு இந்த மாதிரி பக்கடா பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. கூட நீங்கள் வந்து சாப்பாட்டு கூடையும் இதை வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், காரக்குழம்பு அதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி வேணாலும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்குல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.